மாற்றங்கள் பல இருக்கலாம். இந்த ஒரு மாற்றம் எப்படி நமக்கு ஒரு சான்ஸை கொடுக்க போகுது, ஒரு வாய்ப்பை கொடுக்க போகுதுன்னு பார்ப்பதற்கான நேரம் இது. மக்களே, அந்த இடத்துல ஹெட் டு ஹெட்லாம் நீங்க மறந்துடலாம். முதல்ல எடுத்த உடனே உள்ளுக்குள்ள குமான் சிங் டிஃபென்ஸை நம்பி ஓடக்கூடிய ஒரு டீம், டாப் 3ல இருக்கக்கூடிய ஒரு டீம் தமிழ் தலைவாஸ். இன்னைக்கு குமான் சிங்க்கு எப்படிப்பட்ட வரவேற்பை கொடுக்க போறாங்கன்னா ஒரு பாயிண்ட்டை கொடுத்து வரவேற்கிறாங்க அவரை.
1 point Gujarat Giants.
Ronak out ஆயிருக்காரு, அவசரப்பட்டு டேக்கிள் பண்ணாரு.
Number 6 out.
எங்க அவர் ரைட் கவர் ஆங்கிள் தவறா போய் பிடிச்சாரு குமான் சிங்க. சச்சின் பெஞ்சில் இருக்காரு, சந்திரன் ரஞ்சித் பெஞ்சில் இருக்காரு.
ஓகே ஓகே,
ஆனா சௌரவ் ஃபராகிக்கு முதல் முறையா சான்ஸ் கிடைச்சிருக்கு.
அவர் தான் இப்ப உள்ள வந்திருக்கிறது. டச்சுக்கு அடி போட்டு பாக்குறார். லாபியில காலகீழ வச்சாரா சோம்பீர்? இங்க திரும்பவும் அவருக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அந்த கார்னர் பொசிஷன்ல. அனுஜ் காவடி, அந்த பக்கம் அபிஷேக் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. வெளில போறதுக்கான வாய்ப்புகள் இப்தாரு இல்லை. நாங்க கேட்டை மூடி இருக்கோம், முதல் பாயிண்ட் எடுத்திருக்கோம் அப்படின்றாங்க. குமான் சிங்க Tackle செஞ்சு
1 point Tamil Thalaivas.
ஆஷிஷ் நம்மளுடைய லெஃப்ட் கவர் இனிஷியேட் பண்ண அந்த டேக்கிள் அங்க பாருங்க, அருமையான டேஷ்ங்க, சிறப்பா இருந்தது. நல்ல வேளை டிஃபெண்டர் வெளியில போகல. நம்மளுக்கு டிஃபென்ஸ் தான் ஸ்ட்ராங் பாயிண்ட், அது வழியா பாயிண்ட் வந்திருக்கு. இமான்ஷு யாதவ் யூஸ்வலா எம்டி போடுவாரு, இப்பதான் பாயிண்ட் எடுக்கிறாருன்னு பார்ப்போம். போனஸ் ஆக்டிவ், ஆகா அருமைங்க, டேர்ன் பண்ணி சூப்பரா எடுத்திருக்காருங்க. 1+1.
Bonus plus 1 point Tamil Thalaivas.
3 point வரணும் எனக்கு தெரிஞ்சு. போனஸ் அண்ட் 2 டச்னு எதிர்பார்க்கிறேன்.
Number 24 out.
ஆனால் அந்த பக்கம் கார்னர்ல டச் பண்ணாங்களே, அதை வந்து கணக்குல எடுக்கலையா?
குற்றம் நடந்தது என்ன? போனஸ் போட்டாரா? கார்னர்ல உள்ளவர் தொடல கௌதம், காலை தொட்டாரா?
இங்க பாருங்க. ஆமா ஆமாங்க, சோம்பீர் கால தொட்டாரு.
காலை மிதிச்சிருக்காரா?
ரைட்ல பாயிண்ட்ஸ் அவசியமா வேணுங்க. டிஃபென்ஸ் இருந்துச்சுன்னா அது ஆடட் அட்வான்டேஜ் உங்களுக்கு. இந்த மாதிரி டாக்கிள் செஞ்சீங்கன்னா வெயிட்டா இருக்கும். குமான் சிங்க மறுபடியும் உட்கார வைக்கிறாங்க பாருங்க, வாய்ப்பே கொடுக்கல.
1 point Tamil Thalaivas.
மீண்டும் ஒரு டூ ஆர் டை. ஒரு ரைடருக்கு இருக்கிற 30 செகண்ட் அந்த டூ ஆர் டைல அவர் திறமையை காட்டுறதுக்கான மொமெண்ட். செம ஜம்ப் தான், ஆனால் அதுக்கு மேல விட மாட்டேன்னு சொல்லி டாக்கிள் பண்ணும்போது ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. உள்ள வந்த Rohit வேலையை காமிச்சிருக்கார்.
1 point Gujarat Giants.
டாப் 2ல இருக்கிறோம். 63% ஸ்ட்ரைக் ரேட் தூக்கி சாப்பிட்டு இருக்காங்க எல்லா ரைடர்ஸையும். இந்த மாதிரிதான் ஒரு டைனோசர்ட்ட மாட்டின இறை மாதிரி மாட்டிருக்காரு ஹிமான்ஷு இங்க.
1 point Tamil Thalaivas.
நல்ல டேக்கிளுங்க. பிடிச்சது வந்து ரோனக். ஒரு கவர் டிஃபெண்டருக்கு ஆங்கிள் ஹோல்ட், தை ஹோல்டு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். எப்படி பிடிச்சாருங்கிற பாக்குறீங்க. எப்பா இடுப்பை பிடிச்சிருக்காருங்க. ஆனா மேட்ச் ரொம்ப தீவிரமா பார்த்துட்டு இருப்பாங்க. இங்க ஒரு கிக்கு வந்திருக்கு, கிக்கு அதுல பாயிண்ட்டும் வந்திருக்குங்க. கிக்கை பயன்படுத்துங்க பயன்படுத்துங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதுக்காக தான்
இந்த வருஷம் டிஎன்ஆருக்கு
1 point Tamil Thalaivas. Number 37 out.
Guman சிங்க்கு இன்னைக்கு புள்ளிகள் அவ்வளவு பெருசா கிடைக்கல. இங்கேயும் கொடுக்க மாட்டோம் அப்படின்றாங்க. தம்பி நீ உள்ள போனாதானே உனக்கு பாயிண்ட் கிடைக்கும், ஒரே பாயிண்ட் தான் வச்சுக்கோ அப்படின்ட்டாங்க.
அருமையான டிஃபென்ஸுங்க. நம்மளோட டிஃபென்ஸுக்கு ரேடிங் மட்டும் இந்த சீசன் வந்து சூடு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம நிச்சயமா டாப் ஆஃப் the table இருப்போம்.
ஷஃபாகி எஸ்கேப் ஆகிறதுக்கு நிச்சயமா முயற்சி செய்வாரு.
சுலபம் கிடையாது. இருந்தாலும் ஒரு பாயிண்டோட வந்தா தரமான மாற்றா இருக்கும். வாய்ப்பு இருக்கா? அடடே இருக்கே, ஆல் அவுட்டுக்கே வாய்ப்பு இருக்கே. அங்க பாருங்க, ஒரு சுத்து சுத்தி இருக்காரு பாருங்க, கண்ணு பட போது சுத்தி இருக்காரு.
All out. 2 + 2 4 points Tamil Thalaivas.
4 பேர், 4 point, 2 பேர்த்தையும் தூக்கி இருக்காரு.
All in.
அழகான ரைடு, அற்புதமான ரைடு, அட்டகாசமான ரைடு, அதிரடியான ரைடு, அதிரி புதிரியான ரைடு. ரெண்டு பேரையும் காலி பண்ணிருக்கிறாருங்க. 2+2 well done Shafaghi.
நபிபக்ஷ் இவருக்கு பாயிண்ட்டுகள். வித்தியாசமான ஒரு வீரர். அந்த ஃபுட் ஒர்க் நல்லா இருக்கும். இன்னைக்கு எப்படி போன முறை பாயிண்ட் கிடைச்சதானே, இந்த முறை சான்ஸே கொடுக்கல.
Raider out. 1 point Tamil Thalaivas.
அழகான டேக்கிள்ங்க இது. எப்பா எப்பா ஆஷிஷ் ஹைஃபை வந்துருச்சுங்க. முதல் ஆஃப்ல ஹைஃபை கம்ப்ளீட் பண்ணிருக்காரு நம்மளுடைய லெஃப்ட் கவர் ஆஷிஷ். சிறப்பு சோலோ டேக்கிள்ங்க ஆல்மோஸ்ட். அது
மீண்டும் மீண்டும் டிஃபென்ஸ் தான் உங்களை காப்பாத்தும் அப்படின்றத காமிச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ் தலைவாஸ். நிச்சயமா குஜராத்தை அடிக்கிறது சுலபமா இருக்க போறது கிடையாது. ஒரு ட்ரை பண்ணி பாத்திரலாம் அப்படின்னு தான் போறாரு. தொடர்ச்சியா எப்படி பட்ட ஆட்டங்கள் அவரோட அடுத்தடுத்த போட்டிகள்னு 2 பாயிண்டா
ரெண்டு வரணும். இன்பொசிஷன்ல இருந்து தொட்டா மாதிரி தான் இருந்தது.
போறப்போ ஒன்னு டாக்கிள் போட்டுடலான்னு பார்த்தாங்க, ஒர்க் அவுட் ஆகல. அவரோட டச் ஒண்ணு
புது ரைடரு, ஆனா பழைய கதை தான். <laughs> பிடிச்சிருக்காங்க Tamil Thalaivas.
Raider out. 1 point Tamil Thalaivas.
டாக்கிள்ஸ்லாம் வேற மாதிரி இருக்கு. Rohan Singh God.
விடுவோமா அப்படின்னு ஒரு ஆட்டம் ரோஹன் சிங்குக்கு எதிரா.
Number 4, number 4, please. Please.
And இன்னொரு ஓஹோ
Stand here. No neck holding. Wait, wait.
Himanshu தான் புடிச்சாரு. அண்ட் நிதேஷுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு வார்னிங். ஏன் அப்படின்னா அங்க பாருங்க, கழுத்தை புடிச்சிட்டார் அப்படின்னு.
இந்த கணக்கெல்லாம் இப்ப யூஸா தேவையான்னு பார்ப்போம். ஆல் அவுட் பண்ணிட்டாருன்னா போன முறை மாதிரி ராகேஷ் தனியா இருக்கிறாரு. தொட்டாரா? தொட்டாரு. <laughs> ராகேஷ் தொட்டிருக்காரா? ஓ, 2+2 once again Shafaghi does it.
All out, 2 + 2 4 points Tamil Thalaivas. All in.
என்னங்க ஆல் அவுட் மீண்டும் வந்தாச்சா? இந்த தரம் போனா நாங்க தனியாலாம் வரமாட்டோம், 2 பேர்த்தையும் தூக்கிட்டு தான் வருவோன்றோம். எக்ஸ்ட்ரா 2 பாயிண்ட் வந்திருக்கு. அந்த டிஃபரன்ஸ் எங்கேயோ போயிருக்கு. ராகேஷ் ஆரம்பத்துல வந்த அந்த சில புள்ளிகள் அதுக்கு மேல கிடைக்கல. இங்க மீண்டும் நம்ம டிஃபென்ஸுக்கான வேலை வந்திருக்கு. ஹிமான்ஷு மீண்டும் வேலையை காமிச்சிருக்காரு.
1 point Tamil Thalaivas.
கௌதம், இந்த ஆஃப்ல நம்ம 7 புள்ளிகள் எடுத்திருக்கிறோம். குஜராத் ஒரு புள்ளி கூட எடுக்கல. அற்புதமா போயிட்டு இருக்கு. இதை கண்டினியூ பண்ணோம். ராகேஷ் போனஸ் போட முயற்சி பண்ணாரு. இன் பொசிஷன்ல புடிச்சது சௌரப்னு நினைக்கிறேன். ஏங்க ஆல்ரவுண்டர் மாதிரி விளையாடிட்டு இருக்காரு அவரு.
ஷஃபாகி ஓ இன்னைக்கு வந்து அவரோட டே மாதிரி தான். ஒரு சூப்பர் 10 நெருங்கிட்டு இருக்காரு. 7 பாயிண்ட்ஸ். பாயிண்ட்ஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா? திருப்பியும் டச் இருக்குன்ற மாதிரி கிளைம் பண்றாரு. இருக்கே, அவங்களே வந்து இருக்குப்பா, ஒன்னும் டென்ஷன் ஆகாதுன்னு வந்திருக்காங்க இங்க.
1 point Tamil Thalaivas. Number 11 out.
நீரஜை இறக்காம வச்சிருந்தாரு ராமேகர். ரொம்ப சுமாரா விளையாடிட்டு இருந்தாரு. சார் சியூ சார் இன்னைக்கு வந்திருக்கலாமே, நீங்க அருமையா விளையாடிட்டு இருக்காங்க, பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க. காணுமே சியூ சார.
ஆனா இப்போ அவங்களுக்கு டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும். உள்ள வந்திருக்கிறது ஹிமான்ஷு சிங். நல்ல உயரம் இருக்கிற கூடிய ரைடர், நல்ல வேகமான ஒருத்தர். நிதேஷ் கிட்ட போகினார்னா, ஒரு ஆங்கிள் ஹோல்டு போட்டார்னா நிச்சயமா 2 பாயிண்ட் சொல்லலாம். ஆனால் அவரு நம்மள ஆல் அவுட் செய்யறதுக்கான முயற்சியில இறங்கி வெற்றி பெற்றிருக்கிறார்.
லாபியை பயன்படுத்தி இருக்காரு. ரோனக்கும் சரி ஆஷிஷும் சரி காலி. இப்போ
முதல் முறையா அவுட் ஆறாரு ஆஷிஷ். கொஞ்சம் அவசரப்பட்டாங்க, கொஞ்சம் பொறுத்து இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு டால் ரைடர், நல்ல பிசிக் இருக்கிற ரைடர் ஹிமான்ஷு. வளர்த்த கடா அங்க மார்பிள பாஞ்சிருக்குது. ஆல் அவுட்டை நோக்கி தமிழ் தலைவாஸ் ஒரே ஒரு பிளேயர் தான் களத்துல.
இன்னைக்கு அந்த அந்த இன் பொசிஷன்ல பாருங்க, ரெடியா இருக்காரு ஹிமான்ஷு. நான் புடிச்சே தீருவேன் அப்படின்ட்டு, நீ போனஸுக்கு மட்டும் வச்சனா கால் தூக்கிடுவேன்றாரு. ஆஹா, சான்ஸ் இருக்கா? இருக்கே. உள்ள வந்து நீங்க மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கே. ஷபாகி செஞ்சு காமிச்சிருக்காரு. சூப்பர் 10 வந்தாச்சு. எத்தனை புள்ளிகள் என்னனுங்க இன்னைக்கு இந்த இடத்துல அவர்கிட்ட மாட்டி இருக்கிறது எத்தனை பேரு? 4 3?
ஆஹா ஆஹா, சூப்பர் 10 வந்திருக்குங்க. நம்மளுடைய சூப்பர் மேன் மோஹின் ஷஃபாகிக்கு எப்படி எடுத்தாரு? டயர்டா இருக்கிறாரு, ரொம்ப ரொம்ப களைப்பா இருக்கிறாரு. ஆனா டீமுக்காக உயிரை கொடுத்து விளையாடிட்டு இருக்காரு. எப்படிப்பட்ட ரைடு பாருங்க, ஆட்டத்துடைய போக்கைய மாத்தி அமைச்சிருச்சு. சஃபாகி கலக்கிட்டீங்க.
5 நிமிஷம் பாக்கி இருக்கு. 34-19. டூ ஆர் டை போனஸ் கிடைக்கும் ஹிமான்ஷுவுக்கு. ஆனா பாயிண்ட் அவர் பாயிண்ட் நமக்கு வரணும், அதுதான் மெயின். டூ ஆர் டைல பிரஷர் ரைடர் மேலதான். ஓகே, ஒரு பாயிண்ட் இருக்குன்னு முடிவு பண்ணிட்டு போறாரு ஹிமான்ஷுவா.
1 point Gujarat Giants.
ஒரு பாயிண்ட்டுக்கு தான் இவ்ளோ இதுவா?
நிதேஷ் நான் பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யறேன்னு போனாரு. ஆனால் இன்னைக்கு அவரோட டேவா இல்லை. இல்லையே. ஓ, போகும்போது தொட்டாருங்க. எதுக்குங்க மக்களே, இன்னும் ஒரு 4 நிமிஷம் அப்படின்னாலும் இவ்வளவு தூரம் பாயிண்ட்ஸை கொடுக்க கூடாது.
இப்ப do or die is super மேனுங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் he can do anything, he can walk on water. இப்ப என்ன செய்ய போறாரு? போனஸ் மட்டும் எடுக்க மாட்டாரு சூப்பர் மேன். அப்பா வந்திருக்கா? இல்லைங்க, அவுட் ஆகி இருக்காங்க.
சூப்பர் இல்ல தம்பி, ஒரு தான் உனக்கு கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த டேக்கிளுக்கான முயற்சி குஜராத்துக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு. போனஸ் நமக்கு இருக்கா?
போனஸ் வந்துருச்சு. போனஸ் எடுத்துட்டு அவுட் ஆயிருக்காருங்க. போனஸ் வராதுன்னு சொன்னேன், எனக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி உடனே போனஸ் எடுத்துட்டு அவுட் ஆயிருக்காரு.
ஐயா, வழக்கமா வந்து இந்த வாரிசு ஆட்டம்னு ஆரம்பிப்பீங்களே, அதெல்லாம் இங்க இருக்கா? இல்லைங்க. வெளில போறதுக்கு சோலோ டாக்கிளுங்க. இன்னைக்கு ஆஷிஷோட டேன்றதை திரும்பவும் காட்டுறாரு. ஹிமான்ஷுக்கு வாய்ப்பு இல்ல. அந்த லாபியில எவ்வளவு தூரம் ஒரு பெரிய பிரஷர், அந்த பிளாக் அப்படியே வச்சு ஆளை மடக்கி உட்கார வச்சு பாயிண்ட் தூக்கி இருக்காரு ஆஷிஷ்.
என்ன மாதிரி டேக்கிளுங்க அது! இன்னைக்கு 12 டேக்கிள்ஸ் பண்ணிருக்கோம். பிக் ஆஃப் the tackles தாங்க. எப்பா அங்க ஒரு ரெஸ்லிங் பவுட்டே நடந்ததுங்க. இன்ஃபார்ம் ஹிமான்ஷு சிங்க தனி ஒருவனா வெளில அமைச்சாருங்க ஆஷிஷ். 6 பாயிண்ட்டுக்கு இன்னைக்கு ஆஷிஷுக்கு.
எக்ஸ்ட்ரா ஒன்னு வந்துடணும்னு நினைக்கிறேன் சீக்கிரமா. ஹிமான்ஷு பாருங்க, அதாவது வழக்கமா ரெய்டுக்கு போய் அமைதியா போனஸ் போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிற ஹிமான்ஷு இன்னைக்கு குவிக்கிறாரு பாயிண்ட்ஸ.
ரோஹன் ராமேகருடைய பையன், அப்பா திட்டுவாருப்பா, பாயிண்ட் எடுத்துட்டு போ.
வெறுங்கையோட போனாதான் திட்டுவாரு. அதான் போனஸ் போட்டேன்ல.
Bonus point Gujarat Giants. 1 point Tamil Thalaivas.
இவர் இப்போதைக்கு என்ன பண்ணுவாரு? ஏன்னா திட்டலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருப்பாரு.
தந்தை மகனுக்கு ஆற்றும் உதவி.
அண்ணன் சிரிக்கிறார், என்ன ராமையர் எங்க கிட்ட கொடுத்துறீங்களா அப்படின்ட்டு. அடடடா, சரியான ஒரு கிக்கு. ஆனால் குஜராத்தோட டிஃபென்ஸ் என்ன பண்ணிருக்கு பாருங்க, அப்படியே சாண்ட்விச் பண்ணிருக்கு மொயின் ஷஃபாகிய.
1 point Gujarat Giants.
என்ன ஆச்சு அங்க? எனக்கு என்னன்னா ஷஃபாகி கேர்ஃபுல்லா இருக்கணுங்க. பெரிய ரிஸ்க் எடுத்து இன்ஜுரி குஜுரி வந்துடக்கூடாது. ஏன்னா அவர் டீமுடைய கீ பிளேயரா இருக்காரு.
1 point Gujarat Giants.
இங்க ஹிமான்ஷு வேற மாதிரி ஆடிட்டு இருக்காரு.
Number 6 out.
இன்னைக்கு ரெண்டு பக்கமும் ஹிமான்ஷுவோட day. Himanshu Singh and Himanshu on song.
S, சேரனுக்கு ஒரே ரிக்வெஸ்ட், அடுத்த மேட்ச் உட்காந்து பாருங்க மன்பிரீத் எப்படி சிரிக்கிறாருன்னு, கேமரா எப்படி பாக்குறாருன்னு நீங்களும் கத்துக்குங்க.
ஓ, அப்ப மன்பிரீத் தான் சிரிப்பாருன்றீங்க. Very good. நேருக்கு நேருக்கு நீங்களே ஒரு லீடு கொடுக்குறீங்க.
1 point Tamil Thalaivas. Number 24 out.
மக்களே, குஜராத்துக்கு எதிராக நம்ம ஒரு டபுள் செய்ய போறோம். முதல் போட்டியில 19 புள்ளிகள் வித்தியாசத்துல தோக்கடிச்சிருந்தோம். இங்கே ஒரு வெற்றி லோடிங். ஹிமான்ஷு ரொம்ப புகழ்ந்துட்டோமோ?
1 point Gujarat Giants. Number 9 out.
அதுதான் பிரச்சனை. நம்ம எந்த ஹிமான்ஷு பத்தி சொன்னாலும் எதிர் ஹிமான்ஷு பாயிண்ட் காட்டுறாரு. அதான் பெரிய விஷயமா இருக்கு.
இங்க சௌரபும் நல்லா விளையாடி இருக்காருங்க. நிறைய புள்ளிகள் எடுக்கல, ஆனா வந்து செய்ய வேண்டியதே செஞ்சிருக்காரு. எம்டி போடணும்னா போட்டிருக்காரு. பட் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு ரெண்டு ஹீரோஸ்ங்க. ரெய்ட்ல வந்து ஷஃபாகினா, டிஃபென்ஸ்ல லெஃப்ட் கவர் ஆஷிஷ். ஒருத்தருக்கு சூப்பர் 10, இன்னொருத்தருக்கு ஹைஃபை.
சௌரப் பாருங்க, விடமாட்டான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கப்புன்னு இழுத்துட்டு வராரு.
1 point Tamil Thalaivas. Number 25 out.
இன்னைக்கு என்னோட பேரையும் எழுதுங்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு 4வது பாயிண்ட். டேக்கிள்ல 3 பாயிண்ட் ஆல்ரெடி.
நம்மளுக்கு 6வது வெற்றி இந்த சீசன்ல லோட் ஆகிட்டு இருக்கு மக்களே. நம்ம அந்த போட்டியில ஜெயிச்சாலும் 9வது இடத்துல இருப்போம். ஆனா அந்த வெற்றி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுடைய பிளே ஆஃப் கனவை நம்ம தக்க வச்சுக்கணும்னா வெற்றி தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். வந்துருச்சுங்க. Only matter of the point difference.
மீண்டும் மீண்டும் ரோஹன் லைட்டா வந்து டெஸ்ட் மட்டும் பண்றாரு வாட்டர்ஸ. அவருக்கு நல்லா தெரியும் இந்த ஒரு கிளாக் ரன் டவுன் ஆகுது, அதுக்கப்புறம் தான் என் கிளாக் முடியுது, வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு அந்த விசிலுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அந்த விசில் வர வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஆக மொத்தம் வெற்றி ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழ் தலைவாசுக்கு கிடைச்சிருக்கு. 50வது ஆட்டத்துல குஜராத்தை நாம வளைச்சோம். 150வது ஆட்டத்திலையும் வளைச்சிருக்கோம். 250வது ஆட்டத்துக்குள்ள அந்த டிராபியை வளைக்கணும்ன்றது எங்களோட நம்பிக்கை. இங்க விதைக்கிறோம். 40-27. கண்டிப்பா இந்த ஒரு போட்டி ஜெயிப்போம் அப்படின்ற அந்த நம்பிக்கை வச்சதுக்கு பலன் இங்க கிடைச்சிருக்கு. தரமான ஒரு கேம்.